Hello friends, welcome back to Kalvi Vazhikatti channel.
இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது Rvs college of nursing. எந்த காலேஜ் பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க. எந்த காலேஜோட லொக்கேஷன், என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, ஒவ்வொரு கோர்ஸ்க்குமான Fees எவ்வளோ வருது, என்னென்ன Facilities எந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குது, Placement டுக்கு ஆஃபர் பண்ணிட்டு வர கம்பெனிஸ்லாம் என்ன, Admission process, இப்படி இந்த காலேஜ் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Rvs college of nursing இது வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜ் தாங்க. எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்குன்னா நைன்டீன் நைன்டி த்ரீல தாங்க எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கு. இந்த காலேஜ் வந்து affiliated to the Tamil Nadu Doctor M G R Medical University, Chennai, approved or recognised by I N C. என்ன ப்ரோக்ராம்ஸ் இந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா U G, P G, diploma courses வந்து ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிச்சி ரோட், சூலூர், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்கங்கிறது பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி Nursing, அதாவது பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் Nursing, இந்த கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸ்க்கான டியூரேஷன் ஃபோர் இயர்ஸ் வருதுங்க. இது ஒரு ஃபுல் டைம் கோர்ஸ் தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் Nursing அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இதுக்கான டியூரேஷன் வந்து த்ரீ இயர்ஸ் வருதுங்க. இதுவுமே ஒரு ஃபுல் டைம் கோர்ஸ் தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து M S C Nursing, Master of Science in Nursing, இந்த கோர்ஸ்க்கான டியூரேஷன் டூ இயர்ஸ் வருதுங்க. இதுவுமே ஒரு ஃபுல் டைம் கோர்ஸாக தாங்க ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. என்னென்ன Facilities இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. என்ன Facilities இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடிட்டோரியம் Facilities இருக்குங்க, பஸ் Facilities இருக்குது, கேஃபிடேரியா Facilities அவைலபிளாக இருக்குங்க, கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது, ஹாஸ்டல் Facilities இருக்குது, லேப்ரேட்டரி Facilities இருக்குங்க, லைப்ரரி Facilities இருக்குது, ஸ்போர்ட்ஸ் Facilities, இந்த மாதிரியான நிறைய Facilities இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குங்க.
இந்த காலேஜ்க்கு உங்களுக்கு admission வேணும்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணாலே போதுங்க. உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாத்தையும் அவங்களே கிளியர் பண்ணி வைப்பாங்க. Thanks for வாட்சிங்.